வாழ்க்கை புரிகிறதா? உன்னை அவமதிப்பவரை விலக்கிடு. உன்னை துதிப்பவரையும் விலக்கிடு. மனிதத்தை மன்னித்து வாழ்ந்திடு. மனிதரின் மதிப்பு ஒன்றென்றிடு. ஓர் செல்லின் வளர்ச்சியே மனிதன். ஓரறிவு கூட பகுத்தறிவும் உண்டே. அறிவால் போட்டி பொறாமை மிக அனுதினம் உணவு மட்டுமல்ல, மண் பெண் பொன்னும் தனதாக்க மறையா இழிச்செயல் யோசிக்க நிலை மாற்ற மனதை இறை வழி நின் மனம் ஒருமித்தலே இறைவன். மனதை உனக்குள் அடக்க மனமும் அடங்க உனக்கு ஜெயமே. ஓர் சாண் வயிறு, ஓர் பிடி உணவு, ஓர் முழ ஆடை மறைக்க, இருக்க இடம், உழைக்க இவை நிறைந்திடுமே. உன்னால் அடுத்தவரை நினைக்க முடியாதே. விரலுக்கு தகுந்த வீக்கத்துடன் வாழ். வீணாய் யோசித்து கடனுள் வீழாதே. அதிர்ஷ்டம் நம்பி சூதாடாதே. அதிரடியாய் வரும் போகும் மறவாதே.